தேர்தல் முடிவுகளில் தமிழ்நாட்டில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திய பாட்டாளி மக்கள் கட்சி தர்மபுரியில் யாரும் தடுக்க முடியாத வெற்றியை பதிவு செய்யும் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இரண்டாம் இடத்தை நோக்கி முன்னேறும் பல தொகுதிகள். பேரன்புக்குரிய தோப்புக்குடி தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்க பைலாமூர் கார்த்தி. தர்மபுரி நாடாளுமன்ற தொகுதியில திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெல்ல போவதை யாராலும் தடுக்க முடியாது என்பதை உறுதிப்படுத்தியிருக்கிறது இந்நேரம் வரைக்குமான தேர்தல் முடிவுகள். பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில மட்டும் அதிமுக கொஞ்சம் முன்னேறி இருந்துச்சு. இல்லைன்னா இந்நேரமே 50,000த்திற்கும் மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்துல பாமக முன்னேறி சென்று இருக்கும். வாக்கு எண்ணிக்கை தொடங்கியது முதலே முன்னிலையை பதிவு செய்துட்டு இருந்தாரு முனைவர் சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள். இன்னும் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டையான தருமபுரி, பெண்ணாகரம், மேட்டூரை நெருங்குறப்ப இந்த வாக்கு வித்தியாசம் என்பது பெரும் அளவுல மாறுபடும். சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பல லட்சம் வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெறுவார்கள் என்பது உறுதி. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டியது அதிமுக பூஜ்ஜியத்துல இருக்கு. 37 இடங்கள்ல திமுக கூட்டணியும், ஒரு இடங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சியும், ஒரு இடங்கள்ல தேமுதிகவும் முன்னணியில இருக்கிறதா இப்போதைய நிலவரமா இருக்கு. இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயத்தை கவனிக்கப்படணும்னா, ஆரணி, அரக்கோணம், மயிலாடுதுறை உள்ளிட்ட 3 நாடாளுமன்ற தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டாம் இடத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்கு. இரண்டாவது இடத்திற்கும் மூன்றாவது இடத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்பது பெரிய வித்தியாசம் இல்லை. அதுவும் குறிப்பா அரக்கோணத்தை கவனிக்கணும். அரக்கோணத்துல பல பல கோடியை கொட்டி இறைச்சிருந்தாரு அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய திமுக வேட்பாளர் ஜெகத் ரட்சகன் அவர்கள். அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வேட்பாளர் கா பாலு அவர்கள் மிகப்பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறாரு. அவர் இரண்டாவது இடத்தை நோக்கி முன்னேறிக்கிட்டு இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம பாமகவுடைய வாக்கு சதவீதம் என்பது 6 விழுக்காட்டை கடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அப்படி 6 விழுக்காட்டை கடக்கின்ற போது இந்த தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி மீண்டும் அங்கீகாரத்தை பெறக்கூடிய தேர்தலாக இருக்கும். அது மட்டும் இல்லாம தேசிய அளவுல பாமக பாஜக கூட்டணியில பாஜகவுக்கு அடுத்தபடியாக தெலுங்கு தேசம் கட்சி, ஜனதாதளம், பீகாருடைய நிதிஷ்குமாருடைய ஜனதாதளத்திற்கு அடுத்தபடியாக பாமக ஒரு முக்கிய பங்கு வகிக்குது. அதனால மத்திய அமைச்சராக திருமதி சௌமியா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பொறுப்பேற்பார் என்பது அத்தனை பேருடைய எதிர்பார்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலிருந்து தமிழர்களுக்கான ஒரு பிரதிநிதியாக அவர் விளங்குவார் என்றும் எதிர்பார்க்கப்படுது. மிக முக்கியமான தகவல் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இரண்டாம் இடத்துல 3 தொகுதிகள் அல்லது 2 தொகுதிகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. வரும்னு இறுதியிட்டு சொல்லல. அதை விட வேதனையான ஒரு தகவல், காவரிசையான தொகுதிகள் காலை வாரி விட்டு இருக்கு, கடலூரும் கள்ளக்குறிச்சி. அதற்கு காரணம் என்னன்னு இனிமேலாவது ஆய்வு செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நம்ம இருந்துகிட்டு இருக்கோம். ஏன்னா கடலூர்ல அதிக கவனம் செலுத்தி இருந்தோம். கடலூர் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேருக்குமாக போராடி இருந்தோம். அதையெல்லாம் கடலூர்லையும் காவரிசை கள்ளக்குறிச்சியிலும் என்ன நடந்தது என்பதை ஆய்வு செய்யணும். உள்ளபடியாகவே திண்டுக்கல்ல பாராட்டி தான் ஆகும். கடலூர், கள்ளக்குறிச்சி, சேலத்தை ஒப்பிடுகின்ற போது திண்டுக்கல் மிகச்சிறப்பாக செயலாற்றி இருக்கு. அதை உள்ளபடியாகவே நம்ம பாராட்டித்தான் ஆகணும். பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி.